ஏ செட்டியாரோட சம்சாரம் என்ன சாயங்கால ஆனா தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு வாசல்ல வந்து நின்று புருஷ எப்ப வருவா எப்ப வருவான்னு ஏங்கி தவிக்கிறாளே அவளுக்கு என்னையா பதில் சொல்றது அந்த செட்டியார எப்படியா கொண்ட வர்ற கோபத்துக்கு வயச பாக்க மாட்டோம் நீர் மேல படிய வைக்கிறீ அடிச்சு விட்டு நார வேண்டாங்கானோ அது போட்டும் அந்த அந்த பொறிக்கு பையன் எடுத்தா கோலம் வருங்க பிரியத்தில கேக்குற அவனால ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குங்கானோ ஓ

அஞ்சுண்ணன் शेट्टीாரே உங்களோட தான் கூடி இருந்தார். இப்ப இல்லையா? பேங்க. என்ன உங்களுக்கு தெரியாதா ஒன்னா இருந்தது ஒரே குடும்பமா பழகினவரே அவரை நீங்க நீங்க ஏதோ பண்ணிட்டீங்கன்றதுக்காக விசாரிக்கிறதுக்கு நான் இங்க வரல. எங்களுக்கு சார் தான் சத்த மரகத வடவட வட வட வந்துருதே என்னமோ தெரியல. இதெல்லாம் பார்த்ததே இல்லையே. அம்மா மூச்சே நின்னுமோல இருக்கு. அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.

எவன் கட்டு போனாயண்ணு ஆடை எனக்கு ரம் வந்தவுது அட எவன் கட்டு போனாயண்ணு எனக்கு ஒரு வந்தவுது

தவறு இல்லை சரி தவறுகள் செய்யாத மனுஷன் இல்லை தடுமாறு என் மீதும் தவறு இல்லை ஆயிரம் நடத்தும் இல்லை அவசரம் நடத்தும் கட்டுப்போன தானத்திலே சிறந்தது நிதானம் சிறந்தது இருந்த அண்ணே தானத்திலே சிறந்தது நிதானம் சிறந்தது இருத அண்ணே

அந்தரத்தில் ஆடுகின்ற அம்பலவான அவ சொந்த புத்தி சமயத்தில் கெட்டதும் போனா என்ன கட்டுப்போனாய் அந்த புத்தி

நைட்ல ஹஸ்பண்ட் அண்ட் பிரெட்ட சாப்பிட்டு இது யாரு என்ன அங்க ஒரு ரொட்டி நீயும் பொண்டாட்டியும் எங்களுக்கு தெரியாம விற்பாடு வேற ரொட்டி சாப்பிடறதுக்கு எங்களுக்கு என்ன தலையெழுத்து எங்களுக்கு என்ன உடம்பா சரியில்ல நம்ம இவ்வளவு ஜாதத்தை மிளகா வச்சுட்டு தெரியுமா அப்புறம் இது இது

ஒன்னா குடியிருந்தோம் ஒன்னா சாப்பிட்டோம் ஒன்னா பஜனை பண்ணும் இருந்தாலும் உமக்கு மரியாதை இல்லை உமக்கு அறிவு இல்லை ஏன் செட்டியாரா பேசுறாரு ஆவில பேசுது ஆதி மரியாதை கொடுக்காதா கிடையாது ஆதிக்கு சரி பேசுறா டேய் மூணு பேர் ஒன்னா தானே இருந்தோம் என்ன மட்டும் கொண்டுட்டு நீங்க ரெண்டு பேர் ஏன்டா இங்க வந்தீங்க அனுபவிக்க போறீங்க நீங்க நீங்கிட்டு நீக்கி எடுப்பியா ரூமுக்குள்ளேயே அப்படி எல்லாம் சொல்லப்படாது உம்ம கால்ல விடுற அறிவா டையர் ஆவிக்கு ஏதான காலு அப்ப வீடுல விடறேன் விட மாட்டேன் யா, என்ன காணம்னு என் பொண்டாட்டி, தாரதாரையா தாரையா கண்ணீர் விட்டுருக்கிற நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கண்ணை தொட்டு தொடக்காதான் என்னையாடுவாங்க உங்க சம்சாரத்தை நாங்க தொடலாமா

ஏர்ட் கிணலாணும் திருப்பதி போயிட்டு வந்ததுல இருந்தே ஒரு மாரியயா தான் இருக்கான் திருப்பதிக்கு போய்ட்டு வந்தா வாழ்க்கையில திருப்போ ஏற்படுன்னு சொல்வாங்க இவங்க வாழ்க்கையில குழப்பமே ஏற்பட்டிருக்கு ஓ திருப்பதிக்கு போய்ட்டு வந்தா திருப்பம் என்ன ஏய் திருப்பதிக்கு வரலியே அத பத்தி ஆதார் ரெண்டு பேருக்கு தவல